நான் சொன்னேன்ல ப்ரோ, இருக்கிறதுலே மோசமான ஒரு கேமர்னா Jacklin தான். கூட இருக்க எல்லாரையும் நல்லபடியா யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பெனிஃபிட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சக்கியா புழிஞ்சு தூரத்துக்கு போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேவலமான கேமை காலையில இருந்து ஆடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நல்லா கவனிச்சு, இன்னைக்கான எபிசோட் நீங்க பார்த்தனா கூட தெரியும், இன்னைக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப சேஃபா ப்ளே பண்ணிட்டு இருக்க அந்த எல்லோ டீம் மட்டும் தான், அந்த ஜாக்லின்கான டீம் தான். Jacklin, ரஞ்சித், ரயான் இவங்க மூணு பேரும் பெருசா எந்த ஒரு டீம்கிட்ட போய் சண்டையே போடல. அவங்க கல்லை மட்டும் ரொம்ப சேவ் பண்ணிக்கிட்டு முத்துக்குமாரனை ஏத்தி ஏத்தி விட்டு முத்துக்குமார் நாங்க சண்டை போட வச்சுட்டு ரொம்ப பக்கவா சேஃப் ஆடிட்டாங்க. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேரை ரொம்ப நம்பி நம்பி ஏமாறுறாங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும். எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு காலையில இருந்து அந்த Jacklin டீமுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் குறுக்க குறுக்க போய் நின்று முத்துக்குமரன் தான். Jacklin டீம் ஏதாவது பிரச்சனையா, இல்ல Jacklin டீம் கல் எடுக்க வராங்களா, உடனே முத்துக்குமரன் அங்க போய் அதை பிடிச்சி வாங்கி தள்ளி போட்டு எவ்வளவு பண்ணா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் பண்ணா. ஏப்பா ரயானும் விஜய் விஷாலும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அதை பிரிச்சு விட்டு கல்லை காப்பாத்தி கொண்டு வச்சது யாருப்பா? முத்துக்குமரன் தானே. இப்ப அதே முத்துக்குமரன் பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்க ஒன்னதான் அட்டாக் பண்ண போறோம், உன் கல்லை முடிச்சுட்டு கடைசியில நாங்க ஜெஃப்ரிக்கான டீம் அடிக்கலாம்னு இருக்கோம்னு சொல்லி முத்துக்குமரன் போய் சொல்றாங்க. ஆனா இவங்க பிளான் போட்டது என்னது, நமக்கு நம்மளே ஒண்ணா ஆடலாம், ஒண்ணா ஆடிட்டு கடைசியில எல்லா டீமும் அடிச்சு முடிச்சுட்டு கடைசியில இருக்க டீமையும் அடிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் பார்த்து அடிச்சுக்கலாம், அதுல எப்படி போகுதோ பாத்துக்கலாம்னு சொல்லி தான் பிளான் போட்டாங்க. இப்போ ரொம்ப ஈஸியா தெரிய ஆரம்பிச்சுட்டு இந்த டீம் முடிச்சுட்டு நமக்கு வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு ரொம்ப மட்டமா ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஆக்சுவலா உள்ள மூணு டீம் தான் இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஜெஃப்ரிக்கான டீம், ஜாக்லின்கான டீம், முத்துக்குமரனுக்கான டீம், மூணே டீம் தான் இருக்கு. அந்த மூணு டீம்ல இப்போ இவங்க எது பண்ணா கரெக்ட்னு கேட்டீங்கன்னா, முத்துக்குமரனும் ஜாக்லினும் சேர்ந்து ஜெஃப்ரிக்கான டீம் அடிச்சு முடிச்சுட்டு அந்த கல், ஏன்னா அங்க கல்லு நிறைய இருக்கு, அந்த கல்லை ஃபுல்லா வாரிங்க போட்டு அவங்கள ஃபுல்லா லாக் பண்ணி வச்சு முடிச்சா மட்டுமே அவங்க வெளியே போயிருவாங்க. அதுக்கு அடுத்து ஒரு கேம் ஆடி இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கலாம், ஓகேவா? ஆனா இப்போ Jacklin போடுற பிளான் என்னன்னா, முத்துக்குமரன் கல்லை ஃபுல்லா முடிச்சு விட்டு கடைசியா நாங்க ஜெஃப்ரிக்கான கல்லை முடிச்சு நாங்க வின் பண்ணிக்கிறோம், அது நாங்க பாத்துக்கிறோம், எப்படியா நாங்க சண்டை போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றாங்க. இதுல முத்துக்குமரன் சொல்றது ஒரே ஒரு பாயிண்ட் தான், ஏமா எப்படிமா இப்படி பேசுற, காலையில இருந்து உன் டீம் காட்டி நான் உழைச்சிருக்கேன்லாமா, உன் டீமுக்கு ஏதாவது பிரச்சனை நான் வந்து நின்றுக்கலாமா, இப்போ நீ இப்படி பேசினா எப்படிமா, நான் வந்து தோக்குறேன், நான் ரெடிமா, உன்கிட்ட தோக்குறதுக்கு நான் ரெடி, ஆனா நான் வந்து இந்த கேம் ஆடி தோக்கணும்னு நினைக்கிறேன், நான் நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டீமை ஃபர்ஸ்ட் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் என்னோட டீம் முடிச்சிருமா, என் டீம்ல கல்லு கம்மியாக தான் இருக்கு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உன்னோட டீமை முடிக்க முடியாது, ஸோ அப்படி பாத்துக்கலாம் அப்படின்னு கேட்டா இல்ல அது வேணாம், ஏ அது வேணாம், ஒருவேளை நான் அப்படி பண்ணி தோத்துட்டேன்னா அவன் என்ன கொன்றுவான், யாரு ரயான் வந்து கொன்றுவானா, அதனால வந்து அது செட் ஆகாது, ஃபர்ஸ்ட் உன்னோட டீமை முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பிளான் பண்றாங்க, ஜெஃப்ரி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. ஸோ நான் இந்த இடத்துல ஒரு பதிவு பண்ணிக்கிறேன், ஜெஃப்ரி கூட கூட்டணி வச்சு தற்குறித்தனமா அவன் கூட சேர்ந்து முத்துக்குமரனுக்கான டீமை முடிச்சுட்டு முத்துக்குமரனுக்கான மொத்த கல்லை மொத்தமா அள்ளி முத்துக்குமரன் அந்த டாஸ்க் கூட வெளியே எடுத்துட்டாங்கன்னா கடைசியில தோக்க போறது Jacklin தான். என்ன சிம்பிளா சொல்ல முடியுங்க, Jacklin தான். அன்சிதா ரொம்ப ஈஸியா Jacklin லாக் பண்ணிடுவாங்க, அந்த பக்கம் பவித்ரா ரொம்ப ஈஸியா ரயான் கூட சண்டையை போட்டுருவாங்க, ஜெஃப்ரி ரொம்ப ஈஸியா பூந்து பூந்து போய் கல்லை பறக்கிட்டு வந்துருவான். சோ எனக்கு தெரிஞ்சு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நக்கின்னு போயிரும், எப்படி நக்கின்னு போயிரும். இவ்வளவு பேராசப்படக்கூடாது. காலில இருந்து ரொம்ப சேஃபா பிளே பண்ணிட்டு முத்துக்குமரனை மட்டும் சண்டைக்கு அனுப்பிட்டு முத்துக்குமரன் எல்லா டீம் கூட பகையை வளர்க்க வச்சுட்டு முத்துக்குமரன் அடி வாங்க வச்சுட்டு முத்துக்குமரன் டீம் மொத்தமா அடி வாங்கி போய் இருக்கு. இவ்வளவு வேலைகளை பார்த்துட்டு கடைசியில முத்துக்குமரன் டீமே முடிக்க போறீங்கன்னு சொல்றேன் தெரியுமா, ரொம்ப கேவலமா இருக்கு. ஆக்சுவலா இவங்க இப்படி திரும்பவும்னு எனக்கு தெரியும் ப்ரோ. இன்னைக்கு நான் லைவ்ல நான் ஒரு விஷயத்துல கவனிச்சேன், கடைசியா வந்து பிக் பாஸ் ஒரு டைம் கொடுத்துருப்பாரு, இதுதான் கடைசி, இதுக்கப்புறம் நான் வந்து எந்த டீம் கல் கம்மியா வச்சிருக்கோ அந்த டீமை நான் வெளியே எடுத்துருவேன்னு சொல்லியிருப்பாரா. அப்ப அந்த டைம் வீட்டுக்குள்ள பயங்கர ஃபைட் போயிருக்கும். அந்த ஃபைட்ல கவனிச்சுன்னா ரெட் டீம் இருக்குல்ல, அதான் நம்ம விஜய் விஷால் அருண் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ளூ டீமை தான் அட்டாக் பண்ணிருப்பாங்க. யாரு? நம்ம முத்துக்குமரனுக்கான டீம், முத்துக்குமரன் டீமை அட்டாக் பண்ணி மொத்தமா அதை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் கல்லுக்கெல்லாம் பறக்கி அவனுக்கு கழுத்துல லாக் போட்டு அங்க மஞ்சரி லாக் போட்டு இங்க தீபக் லாக் போட்டுன்னு சொல்லி இவங்க தான் ஃபைட் பண்ணிருப்பாங்க. அந்த ஃபைட்டுக்கு நடுவில் ரஞ்சித்தும் வந்திருக்க மாட்டாரு, ரயானும் வந்திருக்க மாட்டாப்ல, Jacklin வந்திருக்க மாட்டாங்க. இங்க ரஞ்சித்லாம் பாத்தீங்கன்னா அவர் கல்லு பக்கத்துல உட்காந்துக்கிட்டாரு முட்டை விடுற மாதிரி. இந்த பக்கம் ரயான் வந்து ஏய், ஏய், ஏய் அப்படின்னு சொல்லி சொன்னானே தவிர எதுக்குள்ளேயும் வரவே இல்லை. Jacklin பொறுத்தவரைக்கு இங்க முத்துக்குமரன் வந்து தொண்டை கிளிய கிளிய கத்தி கத்தி கூட போய் வந்து ஒரு நாலஞ்சு கல்ல எடுத்து போட்டாங்களே தவிர பெருசா உதவிங்கிறது பண்ணவே இல்லை. ஓகேவா? ரயான்லாம் ரொம்ப கேவலமா பண்ணான், மட்டமா பண்ணான். இதுக்காண்டே ரயான் இந்த வீட்டை விட்டு வெளியே வந்து முத்துக்குமரன் இருக்கிற சப்போர்ட்டை பார்த்துட்டு அவன் ஃபீல் பண்ணி ஆகணும். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான்னா அவன் போடுற ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கரெக்ட், அவன் ஒரு பெரிய கேம், நீ கேமர் தான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், உனக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஓகே தான். ஆனா ஒருத்தனை நம்ப வச்சு ஏமாத்துறீங்க தெரியுமா, ஒருத்தனை கூட ஒருத்தன் கூட கூட்டணி போட்டுட்டு அந்த கூட்டணி இப்ப முடிச்சு விட்டா நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம்னு ஒண்ணு ஒண்ணு நினைக்கிறீங்க தெரியுமா? அது ரொம்ப மட்டமான திங்கிங்கா எனக்கு தோணுது. சோ இந்த இடத்துல அந்த ரவுண்ட்ல கவனிச்சிருப்பீங்க, ரயான் உள்ளே வந்திருக்க மாட்டான். உள்ள வந்து ஒரு கல் எடுத்து அப்படி இந்த கடத்துக்குள்ள மட்டும் வச்சுட்டு நடந்து போயிருப்பான். அங்க போயிட்டு அருணை கட்டி பிடிச்சி உட்கார்ந்துருப்பான். அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இவனை பெருசா சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கான, அந்த எல்லோ டீம் சப்போர்ட்டுக்கு வர மாட்டேங்குன்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி இப்போ Jacklin முத்துக்குமரனை கூப்பிட்டு நாங்க இப்படிதான் பண்ண போறோம் அப்படிங்க. அப்போ முத்துக்குமரன் அதுல ஒன்னே ஒன்று தான் சொல்றான், நான் ஆடி ஜெயிக்கணும், ஸோ எனக்காண்டி அதை விடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டீமை முடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஆடிக்கலாம். அதுக்கப்புறம் நான் சிம்பிளா ஒன்று சொல்றேன், நான் உன் டீமை பெருசா அட்டாக் பண்ண விரும்பல, நான் லைட் லைட்டா அட்டாக் பண்ணிக்கிறேன். நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு அட்டாக் பண்ண கூட ஏன்னா உனக்கு வந்து கல் அதிகமாக இருக்கு, என்கிட்ட கல் கம்மியாக தான் இருக்கு. ஸோ என்னோட கல்லை நீ ஃபர்ஸ்டே எடுத்துருவ, ஸோ நாங்கள் ஃபர்ஸ்டே அவுட் ஆயிரும், ஸோ நீ தான் வின் பண்ணுவ. ஸோ அப்படி ஒரு கேம் ஆடலாம், ஃபேர் கேமுக்கு போகலான்னு கேட்டா இல்ல வேணாம், ஒருவேளை நீ வின் பண்ணிட்டேன்னா அவன் பயம் வந்துட்டு, ஒருவேளை கடைசியில முத்துக்குமரன் வந்து கொஞ்சம் வித்தியாசமா யோசிச்சு அடிச்சு முடிச்சு நம்ம அந்த பாஸ் எடுத்துட்டு போயிடுவான்னு சொல்லி ஒரு பயம் வந்து இப்போ இப்படி ஒரு பல்ட் அடிச்சிருக்காங்க. திரும்பியும் சொல்றேன், நீங்க யோசிக்கிற விஷயம் ரொம்ப தற்கொலைத்தனமா இருக்கு. இந்த விஷயத்தை மட்டும் நாளைக்கு யூஸ் பண்ணி ஜெஃப்ரி கூட சேர்ந்து முத்துக்குமரனை காலி பண்ணீங்கன்னா கடைசியில நாளைக்கு வின் பண்ண போறது ஜெஃப்ரி தான். திருப்பி அந்த நாமினேஷன் பிக் பாஸ் ஜெஃப்ரி கைக்கே போயிடும். நீங்க நீங்க உட்காந்து திருப்பி ஒப்பாரி தான் வச்சுட்டு இருக்கணும். ஆனா ஒருவேளை நீங்க இவங்க கூட சேர்ந்து திருப்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறதா உண்மை. ஆனா Jacklin ஒத்துக்கிற மாதிரி தெரியல. Jacklin வந்து இவன் டீமை தான் அடிக்கிற மாதிரி இருக்காங்க. கடைசியில முத்துக்குமரன் பேசுறான். கடைசியில முத்துக்குமரன் பேசினா இப்ப Jacklin என்ன வழிக்கு வந்திருக்காங்கன்னா, சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிங்கை முடிக்கலாம், முடிச்சிட்டு கடைசியில நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம், அங்க இருக்க கல்லு மட்டும் எடுப்போம். எப்படி அங்க இருக்க கல்லு மட்டும் எடுப்போம், எண்ட் ஆஃப் the டே யாருக்கிட்ட எவ்வளவு கண்ணு கல் இருக்குன்னு கணக்கு மட்டும் தான், ஓகேவா? சோ அந்த கணக்குல தான் வின்னர்ஸ் அறிவிப்பாங்க. சோ அப்ப நீ அங்க இருக்க அங்க வர்ற கல் எடு, நீ நானும் அங்க அங்க இருந்து வர்ற கல் எடுக்கிறேன், அதுல போட்டி போட்டு எடுத்துக்கலாம், அதை யார் அதிக கல்லு ஜெயிக்கிறாங்களோ அவங்க வின் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப சேஃபா ப்ளே பண்றாங்க. ரொம்ப சேஃபா ரொம்ப கேவலமா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இடையில ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்கல்ல, ஒருவேளை நீ வின் பண்ணிட்டா அவன் என்ன கொன்றுவான்னு சொல்லி, அதுக்கு Manjari தராம ஒரு செருப்படி கொடுக்குறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்றது. வெளியே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கேவலமா ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு எல்லாரும் கூட நல்லபடியா பேசிட்டு சடனா அவனை யூஸ் பண்ணிட்டு கடைசியில கழட்டி விட்டுட்டு நீ வந்து சேஃபா வின் பண்ணணும்னு நினைக்கிறல, இது ஒரு மட்டமான விஷயம்னு சொல்லி Manjari போட்டு அடிச்சு உடைச்சிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு ஒண்ணே ஒண்ணுதான், நீ ஜெயிக்கிறியா, உனக்கு ஒண்ணு வேணும், ஒரு வெற்றி வேணுமா, ஆடி ஜெயிச்சிருன்னு கேக்குறேன், சண்டை போட்டு வின் பண்ணுப்பா.
ஏன் சேஃபா வின் பண்ற? இவ்வளவு இவ்வளவு கேவலமா அந்த ஒரு சேஃபா வின் பண்ணி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீ வாங்கணுமான்னு கேட்கிறேன். ஆனா அது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்னு கூட எனக்கு இன்னும் தெரியல, அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, அதுல மிகப்பெரிய டவுட் இருக்கு. மொத்தத்துல முத்துக்குமரனை முடிச்சு கட்ட ட்ரை பண்றாங்க. இதுல முத்துக்குமரன் கடைசியா மஞ்சரிட்ட உட்காந்து பேசணும்னு சொல்றான். இப்ப அவ இப்படி யோசிச்சிருக்கா, ஆனா நான் கூட்டணி அமைச்சிட்டேன், சோ கூட்டணி அமைச்சனால அந்த இதை விட்டு என்னால வெளியே வர முடியல. ஒருவேளை அவளை மாதிரி நான் யோசிச்சு ஜெஃப்ரிட்ட போய் கண்ணு காட்டி ஜெஃப்ரியை கூட்டு வந்து இவளை அட்டாக் பண்ண எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படியே ஜெஃப்ரியை அட்டாக் பண்ண ஜெஃப்ரியை கூட்டு வந்து Jacklin அட்டாக் பண்ண எவ்வளவு நேரம் ஆகும்? பத்து நிமிஷத்துல முடிச்சுட்டு போயிருவேனே. அதுக்கப்புறம் நான் ரொம்ப ஹெல்த்தியான ஜெஃப்ரியோட சண்டை போட்டு அங்க கூட தோத்துக்கிறேன். ஆனா எனக்கு அந்த மாதிரி பண்ண வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன். அதுதான் சொல்றேன், ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது. அவங்க அப்படி ஒரு பிளான் போடுறாங்களா, நீ டக்குன்னு, ஏன்னா ஜெஃப்ரி அந்த கேம் ஆடிட்டு இருக்கும் கூட ஒரு ஒரு சில இடங்களில் கண்ணு காட்டி கூப்பிட்டான் கூப்பிட்டான் கண்ணு காட்டி வந்து முத்துக்குமாரனை கூப்பிட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ போயிட்டு முத்துக்குமாரன் வாடா ஆடி பார்க்கலாம்னு சொன்னா உடனே வந்துருவான் ஜெஃப்ரி, உடனே அன்சிதா வந்துருவாங்க வாங்க அப்படின்னு சொல்லி டப்பா டிப்பான்னு வந்து இந்த Jacklin டீமை பிச்சு வெளியே வச்சிருவாங்க. Jacklin டீம் இருக்கிறல மொக்க, ரொம்ப மொக்க. ரயானை மட்டும் பிடிச்சி லாக் பண்ணி நினைச்சுக்கோங்களேன், ரயானோ ரஞ்சித்தையும் பிடிச்சி ஒரு சைடு லாக் பண்ணிட்டீங்கன்னா Jacklin ரொம்ப ஈஸியா லாக் பண்ணிடலாம். சரியா முடிஞ்சிடும், ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். ஆறு பேர் சேர்ந்து மூணு பேர் லாக் பண்ண முடியாதா? ரொம்ப ஈஸியா முடிச்சு விட்டுருவாங்க. ஆனா அதை பண்ண மாட்டேங்க முத்துக்குமரன், ரொம்ப நல்லவனா நடந்துக்கிறான். அது அவனுக்கு மிகப்பெரிய தப்பு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி போகுது, என்ன மாதிரி போகுது, யார் யாரை இது பண்றான்னு சொல்லிட்டு. ஆனா Jacklin இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தா அது இருக்கிற மிகப்பெரிய கேவலமான வேலையை நான் நினைக்கிறேன். இன்னொன்று ரொம்ப சேஃபா ப்ளே பண்றாங்க, ஒரு அடிப்படலைங்க. அந்த மூணு பேர் ரொம்ப சேஃபா இருக்காங்க, ஒரு அடி இல்லை. இங்கே தான் மானங்க டட்டி எல்லாருக்கும் அந்த ஒரு கடி மட்டும் வாங்கியிருக்காங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் இப்போ டாஸ்க் வேற ஸ்டாப் பண்ணி வச்சாரு. நீங்க சொல்லுங்க, இந்த பார்த்துருப்பீங்களா இன்னைக்கு நாலு டீம், இந்த நாலு டீம்ல யாரோட கேம் சூப்பரா இருந்துச்சு, யார் இந்த மொத்த கேமே ஒரு மாதிரி இன்னைக்கு ரூல் பண்ணிட்டு போயிட்டா அப்படிங்கிற உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா நான் ஃபர்ஸ்ட் ரெட் டீமை சொல்லுவேன், ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணாங்க, அதுக்கப்புறம் அந்த வீடு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரெட் டீமுக்கு அப்புறம் இப்போ ப்ளூ டீம் தான், நம்ம அது மாற்றுக்கிறதே கிடையாது. ப்ளூ டீம் பிங்க் ரெண்டுமே சொல்லலாம். எல்லோ இருக்கிறதுல முக்கியமான ஒரு டீம் தான், வேஸ்ட் அப்படிங்கிறதா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.